எதையாச்சும் பண்ணி ஒரு இதாச்சும் ஒன்று சம்பாரிச்சா.
அங்க பாருங்க, முக்கிய அறிவிப்பு ஏதோ போட்டுருந்தா.
முக்கிய அறிவிப்பா? ஆமா, முக்கிய அறிவிப்பு. பரிசு தொகை 10 லட்சம். இந்த வகை சைக்கிளை நீங்கள் வைத்திருந்தால் எங்களிடம் எடுத்து வந்து கொடுக்கவும். முக்கிய அடையாளங்கள்: பேட்டரியுடன் கூடிய முகப்பு விளக்கு இருக்க வேண்டும். பின் இருக்கை கட்டாயமாக இருக்க வேண்டும். தொடர்புக்கு தம்பி.
ஆ.
ஐயோ, 10 லட்சம்டா பரிசு. எங்க தாத்தா அந்த சைக்கிள் தானே ஓட்டிட்டு இருந்தான்.
அப்புறம் என்ன, நான் போய் எடுத்துருவேண்ணா.
ஏய், என் தாத்தா என்னைக்கு அழிஞ்சு போனானோ அன்னைக்கே இந்த சைக்கிள் அழிஞ்சு போச்சுடா. உங்க வீட்டில் இருக்கா உங்க தாத்தா ஓட்டின சைக்கிள்?
அண்ணா, பழசு எல்லாத்தையும் போட்டு புதுசா கார் வாங்கிட்டோம்ண்ணா நாங்க.
அப்படியா?
ஆ.
என் வீட்லயும் பைக் தான் இருக்கட்டே. உன் வீட்டில்?
என் வீட்டுல என்ன சைக்கிள், பைக் தானே இருக்கு என் வீட்லயும்.
உன் வீட்லயும் பைக் தானா? என்ன ஸ்கூல் போகிற பசங்க கூட சைக்கிளில் வரதில்லடா, அப்போ கார் பைக்கில் தானே வரானுங்க. தம்பி, நீ இந்த பக்கம் போய் தேடு.
சரிண்ணா.
ஆ தம்பி, நல்லா ஞாபகம் வச்சுக்க, நீ இந்த பக்கம் போய் தேடு. நான் அந்த பக்கம் போகிறேன்.
3 hours later.
ஐயோ, எல்லா வீட்லயும் பைக்கா நிக்குதே. அப்பா, வாங்கடா டேய். என்னடா ஆச்சு தம்பி, தேடி பார்த்தியா?
என்ன, எல்லாரும் வீட்லயும் தேடி பார்த்தேண்ணா, அந்த சைக்கிள் மாடலே இல்லண்ணா.
ஆ டேய், நம்ம மாரி தாத்தா வச்சிருந்தாருடா அந்த சைக்கிளை.
ஏன்னா காலமே மாறி போச்சு. அந்த ஆள்கிட்ட போய் சைக்கிள் கேட்கறேன், இன்னும் அந்த சைக்கிள் கேட்கறேன்னு சொல்லி என்னை துரத்தி துரத்தி அடிக்கிறான் அந்த ஆளு.
துரத்தி துரத்தி அடிக்கிறானா?
ஆமாண்ணா.
தம்பி, நீ பாத்தியா? இந்த கலியன் தாத்தா வீட்டில் பாத்தியா? ஆ
அண்ணா, அவர் வீட்டுக்கு முன்னாடி 3 சைக்கிள் நிறுத்திருப்பார்ல, அந்த இடத்துல பைக் தானே நிறுத்திருக்காரு.
ஆ
அவரும் முடியாம படுத்து கிடக்குறாருண்ணா.
அவனும் முடியாம படுத்திருக்கானா? ஐயோ, சைக்கிள் வச்சிருந்தப்பயாச்சும் ஓட்டிட்டு நல்லா கட்டு மஸ்து ஆளு கும்முன்னு இருந்தானே. இப்போ என்னடா பண்ணலாம்? எப்படியா அதை ஏன்டா கேட்குற?
நீ போய் தேடினா அது என்னண்ணாச்சு?
எல்லா வீட்லையும் பைக் தானே நிற்கிது, சைக்கிளே காணும்டா. சைக்கிளே அழிஞ்சு போச்சுடா. இப்போ இருக்கவன்லாம் எவன்டா சின்ன பசங்க சைக்கிள் ஓட்டுறானுங்க? என்ன பண்ணலாம்?